அனைவருக்கும் வணக்கம். டிசி ஜென்ரேட் செய்வதற்காக காமன் போலுக்கு அனுப்பிய டெர்மினல் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நமது பள்ளியின் இறுதி வகுப்பு மாணவர்களுக்கு Phone Number Verify செய்து சப்மிட் செய்வது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டெர்மினல் கிளாஸஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். நமது பள்ளி பிரைமரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் 5th standard terminal classes, Appar பிரைமரியாக இருந்தால் 8th standard terminal classes, high ஸ்கூலாக இருந்தால் 10th standard terminal classes, higher செகண்டரியாக இருந்தால் 10th மற்றும் 12th வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினல் கிளாஸஸ். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசி ஜென்ரேட் செய்வதற்காக மாணவர்களை காமன் போலுக்கு அனுப்பியிருப்பீங்க. ஸோ அப்படி காமன் போலுக்கு அனுப்பின பின்பும் நம்ம வந்து Phone Number வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ எனேபிள் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆயிரும். அங்கே ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படின்ற மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் கிளாஸ் அப்படின்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் டெர்மினல் கிளாஸஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமது பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஸ்கூல் அப்படின்றனால 8th standard தான் டெர்மினல் கிளாஸஸ். ஸோ நம்ம 8த்தை செலக்ட் பண்ணிக்கிறோம். 8த்தை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8த்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசி ஜென்ரேட் செய்து காமன் போலுக்கு அனுப்பிட்டோம். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஸோ நீங்கள் நமது பள்ளி பிரைமரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் டிசி ஜென்ரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு எப்படி மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் டெர்மினல் கிளாஸஸ் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இங்கே அகடமிக் இயர் 2023-24 ஸ்டூடெண்ட் லிஸ்ட்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம காமன் போலுக்கு அனுப்புன டெர்மினல் கிளாஸஸோட ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வரும். அதாவது நெக்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி Phone Number Verify பண்றது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். ஏற்கனவே எப்படி மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு Phone Number Verify பண்ணீங்களோ அதே மாதிரி தான். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேரம் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வெரிஃபை ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்ப mobile number, relation, change mobile number அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இந்த மொபைல் நம்பர் ஸ்டூடெண்ட்டினுடைய ரிலேட்டிவ் யார் யூஸ் பண்றா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த ரிலேஷனை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டூடெண்ட்டினுடைய அப்பா யூஸ் பண்றாரா, அம்மா யூஸ் பண்றாங்களா, இல்லை ரிலேஷன் யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டினுடைய அம்மா யூஸ் பண்றதுனால நான் மதரை நான் செலக்ட் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்துருவோம். கொடுத்துட்டோம்னு சொன்னா ஓடிபி வரும், அதை நம்ம சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அல்லது இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியிருப்பீங்க, நாட் ரீச்சபிளாக இருக்கும், அல்லது தவறான எண்ணா இருக்கலாம், அல்லது அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய பேரண்ட் வந்து மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா சேஞ்ச் மொபைல் நம்பரை கிளிக் பண்ணி இப்போ கரண்ட்ல அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் ரிலேஷன் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பேரண்ட் வந்து இந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறாங்க. அது யார் யூஸ் பண்ணுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா மதர் யூஸ் பண்ணுறதுனால நான் அதை செலக்ட் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்துட்றேன்.
சென்ட் ஓடிபி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இப்போ அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்த ஓடிபியை நம்ம இங்கே வந்து என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஓடிபியை என்டர் பண்ணிட்டு சப்மிட் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ திரும்ப அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேராக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக் கிரீன் கலர்ல டிக் விழுந்திருக்கும். ஸோ திரும்ப மறுபடியும் ஏதாவது தவறுதல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சேஞ்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் மறுபடியும் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ஒன்ஸ் நீங்கள் வெரிஃபை பண்ணிடுறீங்க, வெரிஃபை பண்ணி ஓடிபி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமாவும் தவறுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் திரும்ப மறுபடியும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அல்லது மொபைல் நம்பர் திரும்ப மறுபடியும் சேஞ்ச் பண்ணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்க வந்து ஓடிபி சென்ட் பண்ணிடுறீங்க, பேரண்ட் வந்து சரியா பார்க்கல, பார்த்து சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னா அந்த ஓடிபிக்கு எத்தனை நாள் வரைக்கும் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 நாள் வரைக்கும் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க ஓடிபி சென்ட் பண்ணிடுறீங்க. அப்படி சென்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட நேம் லிஸ்ட் எல்லாமே எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா mobile number verify OTP submission இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன்ஸை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, அதாவது இந்த ஸ்டூடெண்ட்டுக்குலாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓடிபி சென்ட் பண்ணியிருப்போம். ஆனா பேரண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓடிபி சொல்லாம இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நீங்க இங்க கிளிக் பண்ணிக்கோங்க, mobile number verify OTP submission அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓடிபிக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் வரைக்கும் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க 3 நாளுக்குள்ள அந்த பேரண்ட் என்னைக்காவது பக்கத்துல இருக்கிறவங்களுடைய பார்த்து சொல்ல சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இங்க தெரியக்கூடிய சப்மிட்டை கிளிக் பண்ணி அந்த ஓடிபியை நீங்க என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பாத்தீங்கன்னா டெர்மினல் கிளாஸஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.